ரெண்டாயிரத்தி ஏழு பில்லா படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அஜித் சார் படத்தை வந்து ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் அந்த முதல் நாள் முதல் காட்சி அப்படின்றத மிஸ் பண்ணாம மேக்சிமம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மிஸ் பண்ணாம நான் பார்த்துட்டே வந்துட்டே இருக்கேன். ஆனா ஒரு நாள் கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் டிக்கெட் எடுத்ததே கிடையாதுங்க. ஏன்னா வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு எத்தனை மணிக்கு படம் ரிலீஸ் பண்றாங்க, எங்க ரசிகர் ஷோ எடுக்கிறாங்க, எத்தனை மணிக்கு, அதாவது ஏழு மணிக்கு ஷோ இருக்கு, அப்படி இங்க இல்லை அப்படின்னா பக்கத்துல கேரளால வந்துட்டு எங்க எடுக்கிறாங்க இப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு ப்ரீ பிளான் இருக்கும். கரெக்டா போய் நம்ம பிளான் பண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிக்கெட் எடுத்து வச்சிருவோம். ஆனா good bad ugly படத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மணி ஷோ போடுறாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஆல்மோஸ்ட் இந்தியா முழுக்க வந்து எல்லா சைடும் ஒன்பது மணிக்கு தான் அப்படின்றதும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா வந்து எங்க ஏரியா வந்து தேனி டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, மதுரை சுத்தினா மதுரை அந்த ஜோன் இருக்கு இல்லையா, மதுரை ஜோன் ஃபுல்லாவே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி விட்டாங்க. ஐநூறு ரூபாய்க்கு டிக்கெட் வித்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிருக்கும் போல நிறைய தேட்டர்ஸ்ல வந்து அந்த முதல் நாள் இந்த ஒன்பது மணி காட்சி அப்படின்றத எடுக்கவே இல்லை. ஸோ நீ இப்ப வரைக்கும் மதியானம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு டென்ஷன் தான், என்னடா பண்ண போறோம் எப்படிடா. ஏன்னா வந்து பக்கத்துல கேரளால ரொம்ப பக்கம் அப்படின்னா கட்டப்பண்ண தான். ஸோ அது அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் எடுக்கல, என்ன என்ன நிலவரம் அப்படின்றது தெரியல, டிக்கெட் இருக்கான்னு தெரியல, போகவும் முடியல, ஏன்னா இங்கிருந்து ரொம்ப தூரம். ஸோ அதுதான் பக்கம், தூரம்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இல்லை அப்படின்னா கேரளாலாம் போகணும்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆயிடும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தேனி ஃபுல்லா தேனி பெரியகுளம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா டிக்கெட்டுன்றது அப்படி ஒன்பது மணி ஷோக்கே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பெரிய குளத்துல நானூறுரூவா டிக்கெட் சொல்றாங்க. போலான்ற பிளான் இருக்கும்போது தேனியில வெற்றி சினிமாஸ் ஒரே ஒரு மல்டிபிளெக்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ அங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா காலையில பதினோரு மணி வரைக்கும் நான் பார்த்துட்டே இருந்தேன். பதினோரு மணிக்கு பிறகு ஒன்பது மணி ஷோ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஓப்பன் பண்ண ஒரு மணி நேரம் கூட ஆயிருக்காது போல. டோட்டலா ஒன்பது மணிக்கு, ஒன்பது பத்துக்கு, ஒன்பது இருபதுக்கு, ஒன்பது வரைக்கும் சொல்லி நாலு ஷோ பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு மணி நேரத்தை ஆல்மோஸ்ட் நாலு ஷோ ஃபுல் ஆயிடுச்சு. யதார்த்தமா வந்துட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தர் பார்த்துட்டு ஃபோன் அடிச்சு புக் பண்ணிட்டியான்னு கேட்கும்போது என்ன சொல்ற ஓப்பன் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்பது பத்துல ரெண்டே ரெண்டு டிக்கெட்டு ஃப்ரண்ட் ரோல தான் இருக்கு. ஒன்பது இருபதுல ஒரு ஆறு ஏழு டிக்கெட் இருக்கு, ஒன்பது முப்பதுல ஒரு ஆறு ஏழு டிக்கெட் இருக்கு, அவ்வளவுதான் இருந்தது. ஒரு வழியா வந்துட்டு ஃப்ரண்ட் ரோவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது பத்துக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் திருப்தியாச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்ப டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்திருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு தேட்டர் வெற்றி தான் அது போடியில இருக்கு. ஸோ அவங்க வந்து அதுல இது பண்ணிருப்பாங்க போல, அதையுமே நம்ம வந்து தெரியல. அப்படி ஒரு ஆப் வந்தது எனக்கு நேற்று தான் அந்த ஒரு டாக்கே போயிட்டு இருக்கு. ஏன்னா புக் my ஷோல வந்துட்டு எவ்வளவு டிக்கெட் சோல்ட் ஆயிருக்கு, எவ்வளவு டிக்கெட் வந்து ரெண்டு நாளைக்கு முதல் எவ்வளவு இருக்கு, மூணு நாளைக்கு முதல் எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆப் வந்து நான் டவுன்லோட் பண்ணேன். அதுல போய் இப்ப கா நேற்று பார்க்கும்போது வெற்றி காமிக்கல, அந்த ஒரு இதுவுமே காமிக்கல. காலையில நான் செக் பண்ணல, இப்ப போய் செக் பண்ணும்போது ஒன்பது மணி ஷோ அங்க போட்டிருக்காங்க. மற்றபடி ரெண்டே ரெண்டு தேட்டர், ஒரு மல்டிபிளெக்ஸ்லயும் ஒரு சிங்கிள் தேட்டர்ல மட்டும்தான். தேனி டிஸ்ட்ரிக்ட்ல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு தேட்டர் கிட்ட வரும். அவ்வளவு தேட்டர் இருந்தும் ரெண்டே ரெண்டு தேட்டரில் மட்டும்தான் ஒன்பது மணி ஷோ போட்டிருக்காங்க. மற்ற இதில் பன்னெண்டு மணி ஷோ போட்டிருக்காங்க. நம்மளால இந்த முதல் நாள் முதல் காட்சி தமிழ்நாட்டில் ஒன்பது மணி அப்படின்னு இருந்தாலும் அதுக்கு முன்னாடி கேரளால ஏழு மணிக்கு போடுறாங்க, நாலு மணிக்கு போடுறாங்க, ஒரு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் நாங்கள் போய் படம் பார்த்துருக்கோம். ஸோ வந்து அது எந்த படம், துணிவு படத்துக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அந்த மாதிரிலாம் போய் பார்த்துருக்கோம். அந்த முதல் காட்சி அஜித் சார் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா பார்த்தே ஆகணும். அவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு ஏகே ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு வழியாக டிக்கெட் கிடைச்சிருச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி விடாமுயற்சி படத்துக்கும் டிக்கெட் வாங்கியாச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வந்துட்டு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ வந்து ஒரு வழியா good bad ugly படத்துக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. இருக்கிறதுலே ரொம்ப நாள் கழிச்சு அஜித் சார் படத்துலேயே மோஸ்ட் ஹையஸ்ட் ஒரு ஹைப் இருக்கு அப்படின்னா, பெரிய ஒரு ஹைப் இருக்கு, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னா good bad ugly படத்தை சொல்லலாம். நிறைய ஆதித் சார் வந்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் அவர் அவங்களுக்குள்ள இருந்த விஷயங்கள், படம் எப்படி எடுத்தாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சென்சார் யூஏ கொடுத்துருந்தாங்க. ரன் டைம் ரெண்டு மணி நேரம் பத்தொன்பது நிமிஷம். ஸோ வந்துட்டு படத்துல மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸ்லாம் இருக்கு. ஏன்னா இப்போ ஆல்ரெடி இருக்கிறத பூரா உடச்சு விட்டாரு. இது இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சாரோட டைலாக் வந்து அஜித் சார் பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு ரூமரை வந்து ஒரு குரூப் கிளப்பி விட்டுச்சு. ஒரு பக்கம் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், படம் டீசர் படம் ஷூட்டிங் இருக்கும் போதே வந்துட்டு விஜய் சாரோட டைலாக் வந்து good bad ugly வைக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு காரணம் கோட் படத்துல ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை விஜய் சாரும் சினிமா விட்டு போறாரு, அதனால அஜித் சார் ஓகே சொல்லியிருக்கலாம், ஆதிக்கு ஏதாவது கேட்டிருக்கலாம், ஒரு ஹைப்புக்காக ஏதாவது பண்ணிருக்கலாம், கோட்ல பண்ண மாதிரி இங்க வந்து பண்ணிருக்காங்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசியிருந்தோம். அது என்ன மாதிரியான டைலாக் இருக்கும் அப்படின்றது தெரியல, இருக்கலாம் இல்லாமலும் போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். இப்போ அவங்க வந்துட்டு அந்த what bro I am back அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வந்து பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவா இருக்க வாய்ப்பு இல்லை, மேக்சிமம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இருந்தால் வேற ஏதாவது யூனிக்கான எக்ஸாக்டா வந்து விஜய் சார் பேசின ஒரு டைலாக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமே தவிர இந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி அஜித் சார் பேசவும் மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் தாண்டி புக் my show record இருக்கு இல்லையா, அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். நம்ம இந்த படத்தை பிரேக் பண்ணிடுச்சு அந்த படத்தை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்லாம் நம்ம பேசவே வேணாம். இது வரைக்கும் அஜித் சார் நடிச்ச படங்கள்லயே லாஸ்ட்டை விடாமிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்கால் லட்சம் டிக்கெட் வந்து சோல்ட் ஆயிருந்தது. இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா நேற்று கிட்டத்தட்ட, அதாவது இன்னைக்கு ஒன்பதாம் தேதி சேர்க்காம எட்டாம் தேதியோட ஃபைனல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரீ சேல்ஸ் அப்படின்றது டிக்கெட் புக்கிங் அப்படின்றது நாலு லட்சத்தை தாண்டிடுச்சு. இன்னைக்கு சேர்க்கும் போது கண்டிப்பா ஆறு லட்சத்தை தாண்டும். இது டிஸ்ட்ரிக்ட் ஆப்ப நம்ம சேர்க்காம சொல்றோம். அதுல வந்து எவ்வளவு டிக்கெட் வந்து சோல்ட் ஆயிருக்கு அப்படின்றதே தெரியல. ஏன்னா அது இப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ண. நிறைய மல்டிப்ளெக்ஸ் வந்து சென்னை சைடா இருக்கட்டும், நிறைய சிட்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆப்ல தான் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த ஒரு கவுண்ட் வந்து யாருக்குமே தெரியாது. ஒன்லி புக் my show மட்டும்தான். அதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஆப்ல வந்துட்டு இல்லை, அப்படி ஒரு ஆப்பே கிடையாது. ஸோ அதனால வந்துட்டு ஒட்டுமொத்தமாக புக் my ஷோல புக் பண்ணியிருப்பாங்க. பட் இது அப்படி கிடையாது. டிஸ்ட்ரிக்ட் ஆப்லையும் புக் பண்ணியிருக்காங்க, இதுலையும் புக் பண்ணியிருக்காங்க. புக் my ஷோல மட்டும் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முதல் நாள் பத்தாம் தேதி இல்லாம ஒன்பதாம் தேதி நைட் வரைக்கும் நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஆறு லட்சம் இருந்து ஒரு ஆறு லட்சம் டிக்கெட் வந்து சோல்ட் ஆயிருக்கும். இது இல்லாம டிஸ்ட்ரிக்ட் காப்பி இருக்கு. அதெல்லாம் சேர்க்கும் போது ஒரு பெரிய ஹியூஜ் நம்பர் வரும் அப்படின்றது கன்ஃபார்மா சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் அஜித் சாரோட கெரியர்ல அவர் பண்ண படங்கள்ல ஹையஸ்ட் டிக்கெட் வந்து புக் my ஷோல வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய மாற்று கருத்துக்கள் விஜய் சார் பக்கம் வந்து அவங்களோட படங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அது நமக்கு தேவையில்லை. அஜித் சார் படம் மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் பண்ண காத்திருக்கு. நீங்க ஒரு ஏழு லட்சம் டிக்கெட் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு ஆவரேஜா போட்டா முன் முன்னுக்கே வந்து ப்ரீசேல்ஸ் அப்படின்றத கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி வந்துருச்சு. பதினஞ்சு கோடி அப்படிங்கும்போது நாளைக்கு ஆஃப்லைன்ல போய் டிக்கெட் வாங்குவாங்க, அதுதான் மிகப்பெரிய க்ரௌடா இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இந்த எக்ஸ் வலைதளத்துல பாத்தீங்க அப்படின்னா, இப்ப எங்களதுல ரூரல் தேனி டிஸ்ட்ரிக்ட்ல வந்துட்டு மல்டிபிளெக்ஸ் இருக்கு அப்படின்னாலும் எங்களது அங்கிருந்து உள்ள நாற்பது கிலோமீட்டர் வரும். இங்க டவுன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர்லயும் ரெண்டு தேட்டர், மூணு தேட்டர், நாலு தேட்டர்னு இருக்கு. இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி யாரும் புக் பண்ணி பார்க்க மாட்டாங்க, டைரக்டா போய் தான் டிக்கெட் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஊர்ல இருக்கக்கூடிய தேட்டர்ஸ் லிஸ்ட் எடுத்து பாருங்க, நாலு தேட்டர்ல புக்கே ஆகல, பாதிதான் இருக்கு, இன்னும் இப்படி இருக்கு, விடாமுயற்சி சாரி good bad ugly படத்துக்கு வந்துட்டு ஹைப்பே இல்லை, டிக்கெட்டே புக் பண்ணல அப்படின்னு மடசாம்பிராணிகள்லாம் நிறைய வந்துட்டு எக்ஸ் வலைதளத்தை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இது வரைக்கும் நான் அதான் சொல்லலையா, மல்டிபிளெக்ஸ் இருக்கு இல்லையா தேனியில, அங்கெல்லாம் வந்துட்டு இவ்வளவு சீக்கிரமா சோல்ட் ஆனது இல்லை. சோல்ட் ஆயிரும், அந்த நாலு ஷோ கண்டிப்பா சோல்ட் ஆயிரும். ஆனா தொடக்கூட ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகல, உள்ள போயிட்டு இந்த நம்பர் போடுவோமா, இந்த சீட்டு போடுவோமா, இந்த சீட்டு போடுவோமான்னு பிளான் பண்ணிட்டு வெளியில வந்துட்டு உள்ள போறதுக்குள்ள அது சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு சிட்டியில எந்த அளவுக்கு வந்து சோல்ட் ஆகுமோ அந்த அளவுக்கு இங்க இங்க இந்த அளவுக்கு இங்கேயே அந்த ஹைப் இருக்கு அப்படின்னா சிட்டி சைட்ல சொல்லவே வேணாம், மிகப்பெரிய லெவலில் ஒரு சம்பவம் பண்ணும். முதல் நாள் வசூல் என்னை பொறுத்த வரைக்கும் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா இது வரைக்கும் இருந்த எல்லா ரெக்கார்டையும் உடைக்கும். ஒரு நாற்பது கோடி கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டுல பண்ணும். முப்பத்தி ஒன்பது கோடி நாற்பது கோடி கண்டிப்பா, முப்பத்தெட்டுல இருந்து நாற்பது கோடி பண்ணாலே எல்லா ரெக்கார்டும் முடிஞ்சு முப்பத்தெட்டு கோடிக்கு மேல கண்டிப்பா தமிழ்நாட்டுல மட்டும் பண்ணும். ஓவரால் வேர்ல்ட் வைட் பார்க்கும்போது கண்டிப்பா நூறு கோடியை முதல் நாளே தாண்டும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி சம்பவம் பண்ண போகுதுன்னு. யாரெல்லாம் டிக்கெட் ஒன்பது மணி ஷோ புக் பண்ணிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல மற்ற ஷோ பண்ணியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போய் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படின்னு நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.